Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவியில் நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கர்ம வீரர் காமராஜரின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு அமைந்துள்ள பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரின் முழு உருவ சிலைக்கு அவரது நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மாவட்ட தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாநில துணை பொதுச் செயலாளர் நளினி சாந்தகுமாரி அவர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆனந்தம், மகளிரணி இணைச் செயலாளர் பேச்சியம்மாள், மகளிரணி இணைச் செயலாளர் சித்ரா மேரி, வி கே புரம் நகரச் செயலாளர் மோகன் மல்லர், மாணவரணி செயலாளர் பொன்முருகன், கண்மணி ஷர்மிளா, கண்மணி லலிதா, மாணவரணி விக்ரம் தர்மா மற்றும் பலர் கலந்து கொண்டு அவரது உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தி வீர வணக்க முழக்கங்களை முழங்கினர்.
வீரர் காமராஜரே, கர்ம வீரர் காமராஜரே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். கல்வி தந்தை காமராஜரே, கல்வி தந்தை காமராஜரே, தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். கர்ம வீரர் காமராஜரின் வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம். கர்ம வீரர் காமராஜரே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வணக்கம், மலர் வணக்கம், வணக்கம், மலர் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். கல்வி தந்த காமராஜருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். வணக்கம். படம் தம்பி.